கரும்பு சாப்பிடுவதால் இப்படியும் நன்மை கிடைக்குமா? நினைத்து பார்க்காத பல நன்மை கொட்டி கிடக்கே. இப்ப பொங்கல் வந்தாலே வீடு வீடா கரும்பு வாங்குவோம், வாசலில கட்டி வைப்போம். பூஜை முடிந்ததும் கொஞ்சம் மென்று சாப்பிட்டுட்டு அப்புறம் மறந்துடுவோம். பொங்கலுக்கு மட்டும்தான் கரும்புன்னு நினைச்சிட்டு வருடம் முழுக்க அது பக்கம் போகவே மாட்டோம். ஆனா உண்மை என்னன்னா, இந்த கரும்பை பொங்கலுக்கு மட்டும் இல்லாம வருடம் முழுக்க அளவோடு சாப்பிட்டா உடலுக்கு கிடைக்கும் நன்மைகள் எக்கச்சக்கமா இருக்கு. அதை பற்றி தெரிஞ்சா இனிமே நீங்க கரும்பை சாதாரணமா நினைக்கவே மாட்டீங்க. உடலுக்கு உடனடி சக்தி தரும் கரும்பு. கரும்பில் இயற்கையான குளுக்கோஸ் அதிகம் உள்ளது. அதனால் உடல் சோர்வு, களைப்பு, மயக்கம் போன்ற நேரங்களில் கரும்பு சாப்பிட்டால் உடனே புத்துணர்ச்சி கிடைக்கும். குறிப்பாக வெயில் காலங்களில் வெயிலில் அதிக நேரம் வேலை செய்வோர் கரும்பு சாப்பிட்டால் உடல் சோர்வு குறையும். இது ஒரு இயற்கை எனர்ஜி டானிக் என்று கூட சொல்லலாம். செரிமானத்தை சீராக்கும் கரும்பு. பலருக்கு வயிற்றெரிச்சல், மலச்சிக்கல், அஜீரணம் போன்ற பிரச்சனைகள் இருக்கும். கரும்பில் இருக்கும் நார்ச்சத்து செரிமானத்தை சீராக்க உதவுகிறது. குடல் இயக்கத்தை சரியாக வைத்துக் கொண்டு வயிற்றை சுத்தமாக வைத்திருக்க கரும்பு பெரிதும் உதவுகிறது. அதனால் அவ்வப்போது கரும்பு சாப்பிடுவது நல்லது. கல்லீரல் ஆரோக்கியத்திற்கு உதவும் கரும்பு சாறு. கல்லீரலுக்கு நல்லது என்பது பலருக்கும் தெரியாத விஷயம். மஞ்சள் காமாலை ஏற்பட்டவர்களுக்கு மருத்துவர்கள் கரும்பு சாறு பரிந்துரைப்பது வழக்கம். இது கல்லீரலை சுத்தப்படுத்தி அதன் செயல்பாட்டை மேம்படுத்த உதவுகிறது. உடலில் உள்ள விஷத்தன்மைகளை வெளியேற்றவும் கரும்பு உதவுகிறது. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கும். கரும்பில் இரும்பு சத்து, கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற கனிமங்கள் உள்ளன. இவை உடலின் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்த உதவுகின்றன. அடிக்கடி சளி, காய்ச்சல், சோர்வு வரும் நபர்கள் கரும்பை மிதமாக சாப்பிட்டால் உடல் வலிமை மெதுவாக அதிகரிக்கும். சருமம் மற்றும் பற்களுக்கு நன்மை. கரும்பில் உள்ள ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் சருமத்தை பாதுகாக்க உதவுகின்றன. சருமத்தில் சுருக்கம், வறட்சி போன்றவை குறைய இது உதவலாம். மேலும் கரும்பை மென்று சாப்பிடும் பொழுது பற்கள் மற்றும் ஈறுகள் வலுவடைகின்றன. ஆனால் அளவுக்கு மீறி சாப்பிட்டால் பற்களில் இனிப்பு ஒட்டிக்கொண்டு சொத்தை ஏற்படும் வாய்ப்பும் உண்டு. அதனால் சாப்பிட்ட பிறகு வாய் சுத்தம் செய்வது அவசியம். அளவோடு சாப்பிட்டால் தான் முழு நன்மை. கரும்பு மிகவும் சத்தானது என்றாலும் அதில் சர்க்கரை அதிகம் உள்ளது. அதனால் நீரிழிவு உள்ளவர்கள் மருத்துவர் ஆலோசனைப்படி மட்டுமே சாப்பிட வேண்டும். அதிகமாக சாப்பிட்டால் உடல் எடை அதிகரிக்கவும் வாய்ப்புள்ளது. வாரத்தில் 2 முதல் 3 முறை அளவோடு சாப்பிட்டால்தான் கரும்பின் முழு நன்மைகளையும் பெற முடியும்.